டிராப் டவுன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய இந்த கீழ் இறக்கையை வச்சுக்கிட்டு தீர்வே இல்லாத ஒரு சமன்பாட்டை அமைக்க போறோம். இந்த தீர்வே இல்லாத ஒரு சமன்பாட்டை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத பத்தி எனக்கு எந்த கவலையுமே இல்லை. இந்த மாதிரியான ஒரு கணக்கை உங்களுக்கு பரீட்சையில கேட்கப்பட்டா நீங்க எப்படி அதுக்கு விடை கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த காணொளி மூலியமா நாம கத்துக்க போறோம். சரி, கணக்குக்கு வருவோம். இங்க இடது பக்கத்துல இருக்கிறதும் வலது பக்கத்துல இருக்கிறதும் எப்பவுமே சமமா இருக்காது இல்லையா? அப்படின்னா இங்க என்ன கொடுக்கப்பட்டிருக்குது? எக்ஸ் உறுப்புல இருந்து கெழு ஒண்ணு எடுக்கணும், அதே போல மாறிலியையும் எடுக்கணும். இங்க இத கழித்தல் 11x அப்படின்னு வச்சுக்கிட்டா ரெண்டு பக்கமும் கழித்தல் 11x இருக்கும். இங்க இடது பக்கத்துல கழித்தல் 11x கூட்டல் 4ன்னு இருக்கு. இங்க 4 தவிர மற்றதை எடுத்தா கழித்தல் 11x கழித்தல் 11 அப்படின்னு இருக்கும். அப்படின்னா இங்க நாம எந்த ஒரு தீர்வையுமே பெற முடியாது. அப்படின்னா இதுக்கான விடையை எப்படி தான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கறது நல்லா தெரியுது. அதுக்கு இங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இங்க கழித்தல் 11x இருக்கு, இங்கேயும் அதுவே தான் இருக்கு. இங்க இயற்கணித முறைப்படி விடையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டு பக்கமும் 11x நீக்கிறதுக்கு கூட்டல் 11x சேர்க்கணும். ஆனா இங்க இருக்கிற 4ம் அங்க இருக்கிற கழித்தல் 11ம் சமமா இல்லை. இது நாம எடுத்த எக்ஸுக்கும் பொருந்த வாய்ப்பில்லை. இப்ப பாருங்களேன், கழித்தல் 11 முறை ஏதாவது ஒரு எண்ணோட 4 சேர்க்கிறோம். அங்க கழித்தல் 11 முறை ஏதாவது ஒரு எண்ணுல இருந்து கழித்தல் 11 கழிக்கிறோம். இங்க கழித்தல் 11 முறை ஒரு எண்ணோட ஒரு பக்கம் 4 கூட்டுறோம், இன்னொரு பக்கம் 11 கழிக்கிறோம். அப்போ இது ரெண்டும் ஒண்ணு இல்லை இல்லையா? இப்போ நாம இந்த எக்ஸை எடுத்ததுக்காக வருத்தப்பட தேவையில்லை. எதை எடுத்தாலும் எக்ஸ் அப்படிங்கிறது உண்மையா ஆகாது. சரி, இப்போ நாம விடைய சோதிச்சு பார்க்கலாமா? சரியான விடை.